ஆம்சன் ஐயா எங்களுக்கு வந்தது எங்கள் அண்ணன் மாதிரி எங்களுக்கு நல்ல உதவி செஞ்சார். எங்களுக்கு ஒன்றும் பயம் இல்லாத நாங்கள் நல்ல படை இருக்கிறோன்னு சொன்னால் அந்த ஐயா வந்தது தான். எங்களுக்கு ரோடு போட்டு கொடுத்தார், வீடு கொய வச்சு கொடுத்தார். எங்கள் வீடு பட்டாக்கி உதவி செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. அவங்க வந்தது தான் எங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. எங்களுக்கு ஒரு பேசுறதுக்கு எங்களுக்கு பேசவே தெரியாது, அவங்க வந்து தான் எங்களுக்கு பேச தெரியும். அவருக்கு நன்றி.
ஐயா வந்து எங்களுக்கு ரோடு போட்டு கொடுத்தாங்க, தண்ணி வசதி பண்ணி கொடுத்தாங்க, எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க ஐயா. நாங்கள் வந்து சின்ன சின்ன இடத்துல வந்து வீடு கட்டிருக்கோம். நூற்றி ரெண்டு குடும்பத்துக்கு வந்து ஐம்பத்தோரு வீடுக்கு மட்டும் தான் வீடு கொடுத்துருக்காங்க. இன்னும் பாதி பேருக்கு வீடு கொடுக்கல. ஐயா தர்மத்தில் வந்து நிறைய பேருக்கு வீடு வாசல் கடுக்கணும்னு சொல்லி எங்களுக்கு கூட நிறைய ஒரு ஆளுக்கு வந்து நிறைய இடத்துல வந்து இடமே சரியாக கொடுக்குறது இல்லை. ரொம்ப கஷ்டமா இருக்குது எங்களுக்கு வந்து. இந்த வருஷமா நம்மளுக்கு ஐயா இறந்து போய் இன்னும் அந்த ஆனந்த் அண்ணா வந்து ஐயா.
ஐயாக்கு நன்றி. எங்களுக்கு நல்ல ரோடு வசதி கொடுத்தாரு, தண்ணி கோயெல்லாம் போட்டு கொடுத்தாரு. ஐயா ரொம்ப நன்றி. அவர் இருந்ததில் நாங்கள் எல்லாம் ரொம்ப வேதனையோடு இருந்தோம். அவர் இருக்கும்போது ரொம்ப தைரியமாக இருந்தோம். அவர் இருந்து இப்போ ரொம்ப கஷ்டத்துல இருந்து இப்போ ரொம்ப தைரியம் இருக்குது எங்களுக்கு ஐயா இருக்கும்போது. ஆனால் ரொம்ப உதவி செஞ்சார், ஐயாக்கு நன்றி.
என் பையனுடைய கல்யாணத்துக்கு ஆம்சன் அண்ணன் வந்தார். திரும்பலாயில் ஜெய நரிக்குற காலிலேருந்து ஜெய நரிக்குற காலிலேருந்து அவர் வந்து ஒத்தாசி பண்ணார். கல்யாணத்துக்கு வந்து முன்னாடி அவர் தான் வந்தார். வந்து எல்லாம் பார்த்துட்டு போனார். அப்புறம் நல்லா வச்சுருந்தாங்க. எங்களுக்கு ஒரு கஷ்டம்னாக்கா அவர் வந்து உதவி பண்ணியிருந்தார். அது உதவி பண்ணும்போது அவர் இந்த மாதிரி சமுதாயத்தில் அவருக்கு அடிச்சதுனால எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து அவர் அவர் நினைவு இடத்துல கூட இட்டின்னு போயிட்டு எல்லாம் மாலை எல்லாம் செலுத்தினோம். அந்த இதுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
என் பேர் வந்து காயத்ரி. நான் வந்து இங்கே நரிக்குறவர் காலனிலேருந்து பேசுகிறேன். இங்கே வந்து நான் ரொம்ப சின்ன வயசாக இருக்கும்போது இங்கே நிறைய பிரச்சனைகள்லாம் நடந்திருந்தது. அப்போ வந்து ஆம்ஸ்ட்ராங் அங்கிள் தான் வந்து இங்கே இருக்கிற எல்லா பிரச்சனையும் வந்து சால்வ் பண்ணி கொடுத்து இந்த இடத்துல வந்து எங்களை நிலையாக நிற்க வச்சு செஞ்சார். அவர் இறந்ததுக்கப்புறம் அவர் அவருக்கு வந்து நாங்கள் வந்து எங்களோட நாங்கள் எங்கள் கையாலே செஞ்ச மணி மாலையை கொண்டு போய் அவரோட கண்ணீர் அஞ்சலிக்கு கொடுத்து நாங்கள் செலுத்திட்டு வந்தோம்.
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கனுடைய செயல் வந்து யாராலையும் மறக்க முடியாத ஒன்று. ஏன்னா அவர் வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்ட தலைவர். அவர் அவர் கட்சியில் வரத்துக்கு முன்னாடியே ஏழை எளிய மக்களுக்கு, படிக்கிற பசங்களுக்குலேருந்து எல்லாருக்கும் உதவி செய்கிறவர். இதில் ஜாதி மதம் வேதம் எதுவுமே இல்லாத எல்லாருக்குமே உதவி செய்யக்கூடியவர் அவர். அதாவது அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் கூட அவர் யாருக்கும் அசராத ஒரு.
நான் சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணா கூட வந்து ரெண்டு வருஷம் பயணித்தேன். அவருக்காக வண்டி ஓட்டியிருந்தேன். வண்டி ஓட்டும் போது அண்ணன் ரொம்ப பழக்கம் எனக்கு. அது இல்லாமல் கட்சியிலையும் இருக்கிறேன். கட்சியில் பன்னெண்டு வருஷமாக இருக்கிறேன். அண்ணன் எப்படின்னா, அண்ணன் ஒரு குழந்த மாரிங்க. அவர்கிட்ட பழகுனவங்க யாரும் வந்து அவர் இது பண்ண மாட்டாங்க, அவரை பற்றி எதுவும் பேச மாட்டாங்க.
அதுதான் அவர் கிட்ட போனாலுமே அவர் வந்து யாரையும் இது பண்ணாமல் அனுசரித்து பேசுகிற குணம் அவருக்கு. அது இல்லாமல் அண்ணன் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஏகாம்பரம்ன்ற ஊர் இருக்குது. அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா இன்னி வரைக்கும் அண்ணனை பற்றி எல்லாம் சொல்லுவாங்க. போனாலுமே என் வீட்டில் ரேஷன் கார்டில் அண்ணன் பேர் சேர்க்க முடியல அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்தளவுக்கு அண்ணன் எல்லோருக்கும் நல்லது பண்ணியிருக்கிறாரு. அது இல்லாமல் எனக்கும் வந்து அண்ணன் கவுன்சிலராக நிற்க நிற்க வச்சு அழகு பார்த்தாருங்க. கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நிற்க வச்சார். அதுமாரிலாம் ஏகப்பட்டது பண்ணிடுறாரு. இது வரைக்கும் அண்ணன் பிறந்தநாள் கொண்டாட மாட்டார். இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் வந்து அண்ணன் இல்லாதனால அந்த பிறந்த நாளை கொண்டாடணும், சமத்துவ திருநாளாக வச்சு கொண்டாடணும், பல நல நலத்திட்டங்கள் பண்ணணும், செய்யணும், அது முன்னிறுத்தி வச்சுருக்கோம்.
அண்ணனை பற்றி சொல்லணும்னா அண்ணனை பற்றி சொல்லாதது எதுவுமே இல்லை, நிறைய சொல்லலாம். அண்ணன் நிறைய பேரை படிக்க வச்சுறாரு, எல்லாம் சொல்லலாம். அண்ணன் கவுன்சிலராக இருக்க சொல்ல, ஜெயிக்க சொல்ல நிறைய உதவி, உதவி நல்ல நல்ல திட்டம், நல்ல உதவி. ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து தொடர்ந்து இந்த கரண்ட வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆம் ஆண்டு அனைத்து நல்ல திட்டங்களை செய்து கொண்டிருந்தார். அவர் ஒன்றே ஒன்று சொல்வதனால், எங்களுக்கு அரசியல் பயணம் என்று சொல்லிக் கொடுத்தது என்பதனால், என்னை வந்து பார்க்க சொல்ல மட்டும் வாங்கள், ஆனால் சால்வையோ பொக்கையோ யாரும் வாங்கி வந்து கொடுக்கக்கூடாது, நோட்டு பேனா என்று வாங்கி கொடுங்கள் என்று கூறினார். அந்த ஒரு அந்த ஒரு மைண்ட் செட்டில் நான் அதை ஞாபகமாக வைத்துக்கொண்டு மேலும் பயணிக்கிறோம். அனைவருக்கும் திருவள்ளூர் மாவட்டம், சென்னை மாவட்டம், டோட்டல் தமிழ்நாடு எங்கே போனாலும் படிப்பு படிக்கிறதுக்கு புக்கு, நோட்டு, பேனா வாங்கி தாருமாறும் என அண்ணன் மூலியமாக கேட்டுக்கொள்கிறேன்.
சமத்துவ தலைவரான ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பகுஜன் சமாஜ் கட்சிக்கு வருவதற்கு முன்பிலிருந்தே இருபது இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பிலிருந்தே எங்களுக்கு தெரியும். எங்கள் பகுதியில் அண்ணன் அரசியல் கட்சிக்கு வருவதற்கு முன்பிலிருந்தே பல உதவிகளை செய்திருக்கின்றார். பல மாணவர்களுக்கு கல்வி உதவிகள் செய்து கொண்டிருந்தார். அவர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களின் கொள்கையை ஏற்றுக்கொண்டு பகுஜன் சமாஜ் கட்சியில் இணைந்த அன்றிலிருந்து நாங்களும் அவருடன் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அரசியல் என்பது என்ன, அதில் எப்படி பயணிக்க வேண்டும் என்று எங்களுக்கு அரசியல் வகுப்பெடுத்தவர் எங்கள் தலைவர். ஒரு அரசு அலுவலகத்திற்கோ அல்லது காவல் நிலையத்திற்கோ சென்றால், அண்ணா நீங்கள் வாருங்கள் என்று நாங்கள் அழைத்தால் அவர் வரமாட்டார். நீங்கள் செல்லுங்கள், நீங்கள் பேசுங்கள், நீங்களும் ஒரு தலைவர்தான் என்று எங்களுக்கு தலைவர் ஆவதற்கான தகுதி இருக்கின்றது என்று எங்களை வெளிக்கொண்டு வந்தவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். மற்ற திராவிட கட்சிகளைப் போலவோ அல்லது ஒரு சில கட்சிகளைப் போலவோ போஸ்டர் ஒட்டுவதற்கோ கொடி பிடிப்பதற்கோ மட்டும் அவர் எங்களை பயன்படுத்தவில்லை.
அண்ணனுடைய பிறந்தநாள், முதல் பிறந்தநாள். அண்ணன் இல்லாத நாங்கள் இந்த பிறந்தநாளை பார்க்கிறோம். இது எப்படி சொல்கிறதுனா, இது எங்களுக்கு ஒரு துயரமான நாள் மாதிரி இருக்குது. இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் இல்லாத நாங்கள் பண்ணுற ஒரு பிறந்த நாளாக இருக்குது. நாங்கள் அங்கே வீட்டாண்ட இருக்கிறோம். நாங்கள் நிறைய ஆர்கனைஸ்லாம் பண்ணியிருக்கோம் நாளைக்கு அண்ணனுடைய பிறந்த நாளுக்கு.
அதனால் வந்து நாங்கள் சின்னதுலேருந்தே அவரை பார்த்துருக்குறோம். எதாக இருந்தாலும் சரி, ஒரு ப்ராப்ளமு, ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி நான் இவங்களுக்கு இது பண்ண முடியல, இவங்க இந்த சம்மந்தமாக காலேஜ் போக முடியல, இந்த பிரச்சனை இருக்குதுண்ணா அப்படின்ட்டு போய் சொன்னால், சரிப்பா அவங்கள வர சொல்லுப்பா, அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். எல்லாருமே வந்து என்ன சொல்கிறது, படிக்க வைக்கிறதா இருந்தாலும் சரி, யாருக்குன்னா எதனா ஒரு ஹெல்ப் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அவர் பிறந்த நாள் அன்றைக்கி கூட வந்து இந்த போஸ்டரு பேனரோட எல்லாமே வந்து ஏ போட்டதில்லை. நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவாருன்னு கேட்டால், இதெல்லாம் விட வந்து பசங்களுக்கு, படிக்க முடியாத பசங்களுக்கு புக்கு நோட்டு இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம், இவங்க இந்த இடத்துல இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, அந்த பசங்களை படிக்க வைக்கலாம், அந்த மாதிரி எதனா ஒரு ப்ராப்ளம் இந்த மாதிரி இருக்குதுண்ணா அப்படின்னு போய் சொன்னால் கூட, நீங்கள் போங்க, உங்கள் வேலை என்னவோ அந்த வேலை பாருங்கள், நீங்கள் மற்றதெல்லாம் எதுவுமே இது பண்ணிக்காதீங்க, படிக்கிறவங்க நல்லா படிங்க, வீட்டை பாருங்கள், உங்கள் ஃபேமிலியை பாருங்கள்.
இந்த பகுஜன் சமாஜ் கட்சியிலே தன்னை இணைக்கும் முன்னர் காலத்திலிருந்தே தான் வாழ்ந்த இந்த பெரம்பூர் பகுதி மட்டுமல்லாது மற்ற எந்த பகுதியாக இருந்தாலும் ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி உதவியும் மற்றும் மழை காலத்திலே ஏற்படக்கூடிய வெள்ள நிவாரண நிதியும் மற்றும் புயல் காலத்தில் ஏற்படக்கூடிய நஷ்டத்தினையும் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய ஏகாந்திபுரம், மங்களபுரம் இருக்கக்கூடிய அந்த பகுதி மக்களுக்கு, குடிசை வாழ் பகுதி மக்களுக்கு திடீரென்று இங்கே இங்கே மொத்தமாக ஒரு இருநூத்தம்பது குடிசை எரிந்துவிடும் அந்த காலத்தில். அப்பொழுதே பகுஜன் சமாஜ் கட்சியிலே இல்லாத காலத்திலிருந்து, அதாவது இருபது ஆண்டு காலத்துக்கு முன்னம் இருந்து இருபத்தி ரெண்டு ஆண்டு காலத்துக்கு முன்னம் இருந்து அந்த நிவாரண நிதி அரசு கையில் எடுக்கும் முன்னே சமத்துவத்தில் ஆம்ஸ்ட்ராங் அவர் அவர்கள் அவர்கள் முன்னிருந்து அங்கே அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த நிவாரண நிதியை உடனே வந்து, அதாவது நிவாரண நிதி என்றால் குடிசை எழுந்திருக்கும், உடைமைகள் சேதமடைந்திருக்கும், அனைத்தையும் அனைத்தையும் கொடுப்பார்.
எங்கள் அப்பா வந்து லயோலா காலேஜில் டிகிரி முடிச்சுட்டு அவருக்கு சப்போர்ட் இல்லாதனால தான் நான் கேரம் போர்டு வந்து அவர் விளையாட ஆரம்பித்தார். அவருக்கு வந்து எந்த ஆதரவும் இல்லாதனால தான் என்னை கூட்டிகிட்டு வந்தார் கேரம் போர்டுக்கு. ஆரம்ப காலத்தில் வந்து எங்களுக்கு வந்து கேரம் போர்டு வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணுற அளவுக்கெல்லாம் வசதி இல்லை. அப்போ அப்பாவுடைய நண்பர் திரு ஆறுமுகன் அவருடைய போர்டு ரூமில் தான் வந்து நான் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல் டோர்னமெண்ட்லாம் விளையாடும் பொழுது school tournament state national nationals வந்து வின் பண்ண பிறகு எனக்கு ஸ்கூல்லேருந்து கேரம் போர்டு ப்ரெசென்ட் பண்ணாங்க. அதில் தான் வந்து நான் ஜூனியரு, யூத்து, சீனியர் எல்லா டோர்னமெண்ட்டுமே வந்து வின் பண்ண ஆரம்பித்தேன். அந்த மாதிரி வரும்போது தான் எனக்கு ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து வேர்ல்ட் கப் வந்து விளையாடுறதுக்கு சான்ஸ் கிடச்சிது. அப்போ வந்து வேர்ல்ட் கப் வந்து ச டெல்லியில் தான் நடந்தது. அப்போ எங்களுக்கு பெருசாக வந்து எந்த ஸ்பான்சரும் வந்து தேவைப்படலை. அந்த டோர்னமெண்ட்டில் வந்து singles winner, doubles runner, team championship winner. இப்போ ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து எனக்கு ஃப்ரான்ஸுக்கு போகிறதுக்கு வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் வந்து ஃப்ரான்ஸில் நடந்தது. அப்போ எனக்கு போகும்போதும் எனக்கு doctor R Krishnadas Gandhi I A S ஐயா தான் வந்து எனக்கு அந்த டோர்னமெண்ட்டுக்கு போகிறதுக்கு ஸ்பான்சர் பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, நான் இன்டர்நேஷ்னல் எல்லா டோர்னமெண்ட்டுக்குமே எனக்கு ஐயா தான் ஸ்பான்சர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போது இப்போது அது வின் பண்ணிவிட்டு நான் வரும்பொழுது எனக்கு வந்து சார் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து வேறு ஒரு ஊரில் இருந்தாங்க. அப்போது அவரால் வந்து எனக்கு வந்து ஸ்பான்சர் வந்து பெருசாக பண்ண முடியலம்மா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் வந்து ஆம்ஸ்ட்ராங் அண்ணனை வந்து ஃபோன் ஃபோ ஃபோ ஃபோன் நம்பரை கொடுத்து பேச சொன்னாங்க. இந்த மாதிரி நீங்கள் அவர்கிட்ட போங்க, அவர் வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொன்னாங்க. அவர்கிட்ட வந்து எனக்கு போகிறதுக்கு ரொம்ப தயக்கமாக இருந்தது. நான் வந்து சார்கிட்டயே சொன்னேன், நான் எப்படி சார் நான் போகிறதுன்னா, நீ தைரியமாக போம்மா, அவர் கண்டிப்பாக நமக்கு உதவி செய்வார் அப்படின்னு சொல்லி அனுப்புனார். என்னோடய ஹஸ்பண்டோட நான் வந்து அண்ணாக்கு அண்ணாக்கிட்ட வந்து ஃபோன் பண்ணோம். ஃபோன் பண்ணும்போது அண்ணா என்ன சொன்னாங்க, யாரும்மா நீ அப்படின்னு கேட்டாங்க. என்னோடய பேர் சொல்லி, அண்ணா இந்த மாதிரி நான் வேர்ல்ட் கப்புக்காக நான் யூஎஸ்ஏ போனேன்னா எனக்கு ஸ்பான்சருக்காக வந்து காந்தி சார் வந்து உங்களை பார்க்க சொல்கிறாங்க அப்படின்னு. சரிம்மா நான் இப்போ வெளியில் இருக்கேன், எனக்கு ஒரு ரெண்டு நாள் கழித்து நீங்கள் வந்து கால் பண்ணிவிட்டு வாம்மா அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க சார் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் சார்கிட்ட நான் இந்த அவர் சொன்னது எல்லாத்தையுமே நான் சொன்னேன். அதுக்கப்புறம் அவர் நல்லா சரிம்மா அவர் வந்து உன்னை கூப்பிடுவார், பயப்படாமல் இரு, கண்டிப்பாக உனக்கு உதவி கிடச்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நான் என்ன பண்ணேன், மறுநாள் காலையில் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஆம்ஸ்ட்ராங் அண்ணா ஃபோன் பண்ணி, அம்மா நீங்கள் வந்து ஹோட்டல் அசோகாவுக்கு வந்து ஃபைவ் ஓ கிளாக்கு வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஆ சரிங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்டை கூட்டின்னு நான் ஹோட்டல் அசோகாவுக்கு போனேன். போனால் அவர் வந்து என்னை உட்கார வச்சா, ஃபஸ்ட் டைம் அப்போ தான் நான் வந்து அவரை நேரில் பார்க்குறேன். நான் அவர் வந்து என்னை உட்கார வச்சு, என்னம்மா சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்டார். இல்லை நான் எதுவும் வேண்டாண்ணா அப்படின்னேன். இல்லைம்மா நான் வந்து உனக்காக தான் வந்து இங்கே டின்னர் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கேன், அதனால் வந்து நீங்கள் வந்து நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டு தான் ஆகணும், இதுக்கு முன்னாடி நான் உங்களை பார்த்தது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரை பற்றி கொஞ்சம் பேசினாங்க. சரின்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் பற்றி அவர்கிட்ட வந்து பேசிட்டு எல்லாம் முடிச்சுட்டு ஒரு ப்ரௌன் கலர் கவர் வந்து கொடுத்தாரு. அதில் வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து இருந்தது. இந்தம்மா இதை இப்போ வந்து வச்சுட்டு நீங்கள் வந்து வேலையை பாருங்கள், நான் மீதி பேலன்ஸ் வந்து நான் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து நைட்டு வந்து அண்ணா கூட தான் வந்து நாங்கள் டின்னர் சாப்பிட்டோம். அண்ணா கொடுத்த அமௌண்ட்டையும் வந்து சார்கிட்ட போயிட்டு, சார் இந்த மாதிரி அண்ணா இவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னேன். சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மற்ற இடத்துலையும் வந்து ஸ்பான்சருக்கு வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருந்தோம். திரும்ப வந்து அண்ணா எனக்கு எனக்கு கால் பண்ணி, நீங்கள் வந்து பெரம்பூர் வீட்டுக்கு வாங்க பந்தர் கார்டனுக்கு அப்படின்னு சொன்னார். சரிங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு போனால் அவர் கவரில் வந்து எழுபத்தஞ்சாயிரரூபா வந்து கொடுத்து, இந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் யூஎஸ்ஏ போகிறதுக்கு வச்சுக்கோம்மா அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து ஒரு மறுநாள் வந்து கூப்பிட்டு டீ பார்ட்டி மாதிரி வந்து அவர் வீட்டில் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணி ஷால்வெல்லாம் போட்டு நீங்கள் நல்லபடியாக போய் மேட்ச் போய் விளையாடிட்டு வரணும்.